சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்துள்ளார். தொண்டர்களை சந்தித்த பொழுது தர்மபுரியில் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. காரணம், அதிமுக ஒற்றுமையாக இல்லை, தொண்டர்களுக்கிடையே குழப்பமும் எடப்பாடி மீது அதிருப்தியும் தான் இருக்கிறது. இதற்கு ஒரே தீர்வு பழையபடி அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதிமுகவின் எதிரி திமுக தான் என்பதை மக்களிடம் கூறும் விதமாக தொண்டர்கள் செயல்பட ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இதுவரை அண்ணன் தம்பியாக பழகிய அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸின் அணி என்றும் எடப்பாடியின் அணி என்றும் டிடிவி தினகரனின் அணி, சசிகலாவின் அணி என்று பிரிந்து கிடந்தால் யாருக்கு பின்னால் யார் செல்வது? ஒரே தெருவில் அதிமுகவின் தொண்டர்கள் என்று கூறி வந்த நிலையில் தற்பொழுது எடப்பாடி அணி, ஓபிஎஸ் அணி என்று பிரிந்து செயல்படுவதால் நூற்றில் ஒரு பகுதி மட்டும்தான் எடப்பாடிக்கு ஆதரவாக ஒரு தெருவில் இருக்கிறார்கள். இதனால் தெருக்களில் பிரச்சாரமோ துண்டு பிரச்சாரமோ பூத் கமிட்டி அமைப்பதிலோ பல்வேறு குளறுபடிகள் தொண்டர்களுக்கிடையே ஏற்படுகிறது. ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் நிர்வாகிகளது பலமோ அல்லது முன்னாள் அமைச்சர்களது பலமோ கிடையாது. தொண்டர்களை தனது கட்டுப்பாட்டில் வைக்கின்ற தலைவன்தான் ஆட்சியை கைப்பற்றுகிறான். அப்படியானால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் 2021இல் கைப்பற்றியது. 2026இல் கைப்பற்ற 200 தொகுதிகளை டார்கெட் செய்திருக்கிறது. பூத் கமிட்டிகளை அமைப்பதற்கும் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் செயல்பட ஜூலை மாதம், ஜூன் மாதம் 2 மாதங்களிலும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைமை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மேலும் கே.பி. முனுசாமி அவர்களிடம் நேரடியாக கிளை மாவட்ட செயலாளர்கள் கூறிவிட்டார்கள், ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைய வேண்டும். வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்களது ஆதரவுகள் அதிமுகவில் தேவை. இதன் மூலமாக 2026இல் அதிமுக ஆட்சியை கைப்பற்றும். இல்லை என்றால் மீண்டும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். ஏனென்றால் மறுபக்கம் தமிழக வெற்றிக் கழகம் இருப்பதன் காரணமாக எப்படி வேண்டுமானாலும் மக்கள் மத்தியில் ஓட்டுக்கள் மாறுபடலாம். தொண்டர்கள் களத்தில் மிக மிக அதிக அளவு விறுவிறுப்பாக தொண்டர்களது வேகம்தான் மக்கள் மத்தியில் அதிமுகவின் நல்லெண்ணத்தை கொண்டு செல்ல முடியும். அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை இருப்பதால் நிச்சயம் மக்களிடம் செல்வாக்கு மிகவும் குறைவதால் நிச்சயம் எடப்பாடியின் துரோகத்தினால் அதிமுக இரண்டாவது முறையும் கை நழுவக்கூடிய வகையில் ஆட்சியை அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழக்க நேரிடும் என்று.